கூட்டம் கூட்டமா வாடிக்கையாளர்கள் BSNLக்கு தாவிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தமிழ்நாட்டுல bsnl 5G ரெடியா, எப்போ தமிழ்நாட்டுல BSNL 5Gயை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தனியார் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் சொல்லி வச்சதை போல அடுத்தடுத்து தங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறார்கள். இந்த விலையேற்றத்தை தாங்க முடியாமல் நிறைய வாடிக்கையாளர்கள் BSNLக்கு மாறி இருக்கிறார்கள். பல்வேறு ஏர்டெல் மற்றும் ஜியோ பயனர்கள் தங்களினுடைய மொபைல் எண்களை BSNL நெட்வொர்க்குக்கு மாற்றி இருக்கிறார்கள். இதன் காரணமாக தான் மிகவும் மலிவு விலையில சிறந்த திட்டங்களை வழங்கும் அரசுக்கு சொந்தமான BSNL நிறுவனத்தின் பக்கம் தாவ துவங்கி இருக்கிறார்கள். இரண்டே வாரங்கள்ல டாப் லெவலில் உயர்ந்திருக்கிறது BSNL. ஏன்னா 2 வாரங்கள்ல மட்டுமே BSNL நிறுவனம் அதன் நெட்வொர்க்கின் கீழ் சுமார் 28 லட்சம் புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்து கொண்டார்கள். இரண்டே வாரங்கள்ல அதிக அளவு புதிய பயனர்களை பெற்ற நிறுவனமா BSNL மாறி இருக்கு. அது மட்டுமல்ல, இவ்வளவு விலையேற்றத்தை கொஞ்சம் கூட தாங்க முடியாத வாடிக்கையாளர்கள் கடுப்பாகி 3 லட்சம் வாடிக்கையாளர்கள் தனியார் டெலிகாம் நிறுவனங்களில் இருந்து BSNL நிறுவனத்திற்கு மாறியிருக்கிறார்கள். சொல்ல போனா இத்தனை நாட்களா BSNL நிறுவனத்தை குறை சொல்லி கொண்டு வந்த மக்கள் இப்பொழுது BSNL பாராட்ட துவங்கியிருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்களினுடைய மலிவு விலைதான் காரணம். BSNL இந்தியாவின் பல இடங்கள்ல அதனுடைய 4G சேவையை வழங்க துவங்கி இருக்கு. விரைவில் இன்னும் 1000 புதிய BSNL 4G டவர்களை சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிறுவ BSNL திட்டமிட்டிருக்கிறார்கள். இதன் பிறகு தமிழ்நாட்டிலுமே உள்ள பல இடங்களிலுமே வேகமாக இன்னும் பல ஆயிரம் புதிய டவர்களை BSNL நிறுவனம் நிறுவ இருக்கிறார்கள். இன்னும் 6 மாத காலங்களுக்குள் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க பயன்படுத்த கிடைக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது 4G சேவை இந்தியா முழுக்க இன்னும் 6 மாதங்கள்ல கிடைக்கும். bsnl 5G சேவை கிடைக்க குறைந்தது 9 மாதங்கள் இல்லைன்னா ஒரு ஆண்டு வரை ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. டாடா நிறுவனத்தோடு கூட்டு சேர்ந்துள்ள BSNL நிறுவனம் விரைவில் இந்தியா முழுக்க அதனுடைய 4G சேவையை நடைமுறைக்கு கொண்டு வரும். அதே போல இந்தியாவில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 4G டவர்களில் இருந்தே 5G நெட்வொர்க்கை வழங்கும் புதிய தொழில்நுட்பத்தையும் BSNL மற்றும் டாடா சேர்ந்து உருவாக்கியிருக்கிறார்கள். ரிலையன்ஸ் ஜியோ 12% முதல் 25% வரையிலான உயர்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஏர்டெல் 11% முதல் 21% வரை அதிகரித்திருக்கிறார்கள். வோடபோன் ஐடியா நெட்வொர்க் அதன் கட்டணத்தை 10% முதல் 21% வரை அதிகரித்திருக்கிறார்கள். இது பரவலான வாடிக்கையாளர்களிடையே கடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தான் தற்பொழுது அனைவருமே BSNLக்கு தாவி வருகிறார்கள். மேலும் BSNL உடைய பயனர்கள் இன்னும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கலாம்.